தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, அண்ணாமலையன் அண்ணா போற்றி, கண்ணார் அமுத கடலே போற்றி போற்றி.
இந்து முன்னேற்ற கழகத்தின் உறுதிமொழியை நாம் அனைவரும் ஏற்போம். மீண்டும் அனைவரும் எழுந்து நின்று நமது உறுதிமொழி மாட்டை வாழ்க வாழ்க பாரதம், வாழியவே இந்து மதம், இந்து ஆகிய நான், இந்து ஆகிய நாங்கள், இந்து முன்னேற்ற கழகத்தில் வாழ வந்த சித்தர்கள், மகான்கள், சன்னியாசிகள், சாதுக்கள், துறவிகள், திருக்கூட்டத்தார்கள் வழிகாட்டுதலின்படி சைவ வைணவ இணைந்து போராடுவோம் என்று உறுதி அளிக்கிறோம். பாரத் மாதா கே. தங்கள் கரகோஷங்களை ஏற்புமாறு உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கு கரகோஷம் கொஞ்சம் அதிகமாக நான் இது ஆசைப்படுறேன். நம்முடைய வேலூர் கோட்டை மகளிர் அணி தலைவி ஐயா குமுதவல்லி அவர்கள் இப்போது நம்ம ஜிக்கு பொன்னான கரங்களால் சால்வை அணிவிப்பார். கரகோஷம் பத்தல ஜி, நம்முடைய இந்து சொந்தங்கள் கரகோஷம் அதிகமாக எதிர்பார்க்கிறேன். இன்னும் கை தட்டுறது வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லது, விசில் வந்து அதை விட நல்லது. மேலே இளைஞர்கள் விசில பறக்கணும், தூள் பறக்கணும் விசிலு.
கரகோஷம் விசில் அதிகமா இருக்கு. இளைஞர் அணியா இளைஞர் கரெக்டாக கட்டு பாரு. அடுத்து மகளிர் அணி எங்க இருக்காங்க தெரியல. ஜி, எங்க உங்க இது கரகோஷம் கம்மியா இருக்கு?
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஆத்மயோகி குருஜி பீடம் ஒரு அற்புதமான சேவை செய்யறாருங்க. இந்த நேரத்துல ஒரு அறிவிப்பு சொல்லிடுறேன். நமது ஆத்மயோகி குருஜி அவர்கள் மதியம் நேரம் கிட்டத்தட்ட ஒரு 200 பேருக்கு அன்னதானம் கொடுக்கிறாருங்க. டெய்லி கொடுக்கிறாருங்க. அது எப்படி செய்யறாருன்னே தெரியலங்க. டெய்லி மதியம் அன்னதானம் அவர் கையால மிக அற்புதமா சேவை செய்யறாருங்க. ஒரு அன்னதான பிரபுங்க நம்ம ஆத்மயோகிஜி. சிவனடியார் கூட்டத்தையும் சித்தர்களுடைய கூட்டத்தினுடைய நாயகனாக இருக்கக்கூடிய ஆத்மயோகி வளவன்ஜி அவர்களுக்கு இந்து முன்னேற்ற கழகத்தின் சார்பாக தமிழ்நாடு
அனைத்து என் இந்து சொந்தங்களுக்கும் வணக்கம் கூறி வரவேற்கிறோம். வரவேற்கும் மா அன்பழகன் மாநில செயலாளர். இந்த கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கும் வேலூர் மண்டல தலைவர் திரு சக்திவானஞ்சி அவர்களையும் அவர்களை வரவேற்று இந்த கூட்டத்திற்கு மற்றும் ஆன்மீக அணி தலைவர் மாநில தலைவர் திரு நமது குமாரானந்த சாமிஜி அவர்களையும் இந்த விழாவினை சிறப்பிக்க சீரும் சிறப்புமாக நடக்க என்னோடு இணைந்து இரவும் பகலும் பாராமல் உறுதுணையாக இருந்த சென்னை மண்டல இளைஞரணி தலைவர் மிஸ்டர் இந்தியா கரகசோனை காண்பி சாமி பல பசங்க இருந்தா இளைஞரணி இது மிஸ்டர் இந்தியா ரஞ்சித் குமார் அவர்களுக்கும் நன்றி கூறி இந்த விழாவில் சிறப்புரையாற்ற வருகை தந்திருக்கும் இந்துக்களின் பாதுகாவலர், என்ன சாமி ஒண்ணு காணா, இந்துக்களின் பாதுகாவலர் கே கோபிநாத்ஜி அவர்களை அன்போடு வரவேற்று அகமகிழ்கிறேன். மற்றும் விழாவினை சிறப்பு செய்ய அணிதிரண்ட மாநில மாவட்ட நிர்வாகிகள் அனைவரையும் வருக வருக என வரவேற்று என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். இப்பொழுது குமாரநாத் சாமி மாநில தலைவர் ஆன்மீக தலைவர் திரு குமாரநாத்ஜி.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, அண்ணாமலையன் அண்ணா போற்றி, கண்ணா ரமுத கடலே போற்றி போற்றி. தென் சென்னை அருணாச்சலம் சாலை மிக அற்புதமான இடம். இந்த இடம் திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய அருணாச்சல ஈஸ்வரருடைய இந்த இடத்துல நம்ம மீட்டிங் போட்டிருக்கோம். என்ன இடங்க இது? அருணாச்சலம் சாலை, தென் சென்னையில தசராபுரம் ஜங்ஷன்ல தசரபுரம் என்று சொல்லக்கூடிய இந்த அற்புதமான தெய்வீகம் இடம்.
இந்த தெருவுக்கு பேர் என்னங்க? அருணாச்சலம் சாலை. சிவனுடைய பேர் கொண்ட சாலையில மாபெரும் இந்துக்களுடைய மகளிர் கூட்டம். அதாவது இந்துக்களுக்கு பெருமை சேர்ப்பது மகளிர் குலம்தான். தாய்மார்கள், மகளிர்கள், பெரியோர்கள், ஆன்றோர்கள். இந்து முன்னேற்ற கழகத்துடைய வருங்கால இந்துத்துவாவுடைய போராளிகளாக இருக்கக்கூடிய இளைஞர் பெருமக்கள் நமது மிஸ்டர் ரஞ்சித்துடைய இந்த சென்னையில மிஸ்டர் இந்தியா என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு இளைஞர் மிஸ்டர் ரஞ்சித் அவர்கள். அவருக்கு இந்த பகுதியில ஏராளமான இளைஞர்கள் இருக்கிறாங்க. அந்த இளைஞர்களை எல்லாம் ஒன்று சேர்த்து நமது இந்து முன்னேற்ற கழகம், என்னங்க இந்து முன்னேற்ற கழகம், இது ஒரு அற்புதமான கழகம். இந்த இந்து அமைப்பானது திருப்பூர் நமது கொங்கு மண்டலம், கொங்கு மண்டலத்துடைய திருப்பூர் குமரன், கொஞ்சம் சவுண்ட் வேலை, திருப்பூர் என்று சொல்லக்கூடிய கொடிகாத்த குமரன், அந்த பெருமை சேர்க்கக்கூடிய எங்களது தமிழகத்துடைய இந்து போராளி மாவீரர் என்று சொல்லக்கூடிய சென்னை உயர் நீதிமன்ற லாயரும் சுப்ரீம் கோர்ட் லாயரும் இந்துக்களுடைய காவலர் என்று சொல்லக்கூடிய மாபெரும் இந்து சிங்கம் கே கோபிநாத் அவர்கள் இங்கு வருகை தந்திருக்கிறார். எத்தனையோ இந்து அமைப்புகள் இருக்குங்க தமிழ்நாட்டில். நான் எந்த அமைப்பையும் விரிவா சொல்ல இல்லை. எத்தனையோ கட்சி இருக்கு. அதெல்லாம் நாங்க விளக்கம் சொல்றதுக்கு இங்க நேரம் இல்லை. ஏனென்று சொன்னால் எங்களுடைய கூட்டம் இந்துக்களுடைய கூட்டம், இந்து சாம்ராஜ்யம், இந்து இளைஞர்கள், இந்து தாய்மார்கள், பெண்கள் என இந்த அமைப்புல ஒவ்வொரு மாவட்டமா சேர்ந்து கொண்டிருக்கிறார்கள். கடந்த ஒரு 3 மாதமாக ஏறக்குறைய 13 மாவட்டங்களில இந்த அமைப்பானது வலுவாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இதில் மையமாக இந்த தென் சென்னையில நமது அன்பழகன் மாநில செயலாளர், அற்புதமான ஒரு இந்து போராளி, அவருடைய தலைமையில் இந்த கூட்டமானது சிறப்பாக ஏற்பாடு செய்து நடந்து கொண்டிருக்கிறது. இந்த மாலை நேரத்தில் மிக அற்புதமாக எங்களுக்கு ஆதரவளித்து இந்த கழகத்தில் இணைத்து கொண்ட உங்களுடைய அனைத்து நண்பர்களுக்கும் பெரியோர்களுக்கும் இளைஞர்களுக்கும் தாய்மார்களுக்கும் எனது பணிவான வணக்கங்கள். இந்து முன்னேற்றத்துடைய கொள்கை என்னன்னா சிவனடியார்களை பாதுகாப்பது. என்னங்க சிவனடியார்கள்? சிவாலயத்துல தொண்டு செய்யக்கூடிய சிவனடியார்கள்.
அடுத்து சாது சன்னியாசிகள். தமிழ்நாட்டுல ஆதீனங்கள் இருக்காங்க, 18 சைவ ஆதீனங்கள் இருக்கு, 18 மடாதிபதிகள் இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய சங்கராச்சார், ஆதி சங்கராச்சாருடைய ஸ்ரீ சங்கர மடம், விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகள், தர்மபுர ஆதீனம் மாசிலாமணி தேசிக சுவாமிகள், திருவாவடுதுறை ஆதீனம் காசி திருப்பனந்தாள் முத்துக்குமாரசாமி ஆதீனம் என்று சொல்லக்கூடிய நிறைய ஆதீனங்கள், மடாதிபதிகள், சிவனடியார்கள், வைஷ்ணவ பட்டாச்சாரியர்கள், அனுமன் பக்தர்கள், மகளிருக்கு பெருமை சேர்க்கக்கூடிய ஆதி பராசக்தி வழிபாட்டு இருக்கக்கூடிய பெண்கள், சபரிமலைக்கு செல்லக்கூடிய ஐயப்ப பக்தர்கள் என்று தமிழகத்துல நமது இந்து மதத்திற்கு வலிமை சேர்க்கக்கூடிய சைவ வைணவ மன்றங்களும் சிவனடியார்களும் நிறைய பேர் இருக்காங்க. இவங்கெல்லாம் இப்ப நம்ம இந்து முன்னேற்ற கழகத்துல இணைந்து கொண்டு இருக்கிறாங்க. ஒவ்வொரு மாவட்டத்துல சிவனடியார்கள் நிறைய பேர் வராங்க. இப்ப சிவவாத்தியம் வாசிக்கக்கூடிய சிவனடியார்கள் பெண்கள்லாம் நிறைய பேர் இந்த அமைப்புல சேரணும்னு சொல்லி தலைமையை எங்களிடம் சேர்ந்து கொண்டிருக்காங்க. என்ன காரணம்னா, என்னங்க தமிழ்நாட்டுல நிறைய இந்து அமைப்புகள் இருக்கு. இப்ப வந்திருக்கக்கூடிய திருப்பூர் கோபிநாத்ஜி அவர்கள் என்ன செய்திருக்காருன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, தமிழ்நாட்டுல இந்த அமைப்பு தலைவர்களை கைது செய்யறாங்க. எதற்காக கைது செய்யறாங்க? பல போராட்டங்களை நடத்துறாங்க இந்து அமைப்பு தலைவர்கள். அந்த இந்து அமைப்பு தலைவர்கள்லாம் கைது செய்து குண்டா மிக அற்புதமான பொதுநல வழக்குகளை நிறைய சென்னை உயர்நீதிமன்றத்தில் தொடுத்திருக்கிறாரு. இது எதற்காகன்னா, இந்து மதத்துல நமக்குன்னு ஒரு குரல் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான லாயர் கிடைச்சிருக்காருமா. ஒவ்வொரு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திருக்கோவில் வைத்திருக்கிறவங்க சிவனடியார்களுக்கு பல பிரச்சனைகள் என்றால் முதலில் எங்களிடம் அணுகுங்கள். எங்களது அன்புக்கும் பாசத்திற்கும் இந்து போராளியா இருக்கக்கூடிய எங்களது ராயர் அவர்கள் உங்களுக்காக நீதிமன்றத்தில் சென்று வாதாட திருவண்ணாமலை, திருப்பத்தூர், ஜோலார்பேட்டை இருக்கக்கூடியவங்கெல்லாம் வராங்க. அதே போல சென்னையில நீங்க உட்பட்ட இந்து மாணவர்கள் அவர்களுடைய கல்வி செலவை தலைவர் ஏத்துக்கிறாருங்க. ஒரு வருஷத்துக்கான கல்வி செலவு ஒவ்வொரு மாவட்டத்திலையும் 3 மாணவர்கள் மாணவிங்க முதல் கட்டங்க. ரெண்டாவது, பாழடைந்த சிவாலயம், பாழுபட்டு கண்டு இருக்கக்கூடிய கிராமத்தில் இருக்கக்கூடிய சிவாலயத்தை எடுத்து திருப்பணி செய்ய போறாருங்க. அடுத்து ரெண்டாவதாக ஒவ்வொரு கிராமத்துக்கும் கோமாதா பூஜை செய்து கோ கொடுக்க இருக்கிறார். பசுமாடு தானம் மிக அற்புதமான தானம். இவைகளை அடுத்தடுத்து தொடர்ந்து செய்ய இருக்கிறாருங்க. நமது சென்னையில இளைஞர்கள், பெண்கள் அனைவரும் ஒரு அற்புதமான அமைப்புக்கு வந்திருக்கிறீங்க. நமது
அவருடன் இருந்து செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய தென்மண்டல இளைஞரணி தலைவர் மிஸ்டர் இந்தியா திரு ரஞ்சித்ஜி அவர்களை, ஆலோசனை சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய ஆத்ம யோகிஜி அவர்களை, தமிழகம் எங்கும் என்னுடன் பயணம் செய்து கொண்டிருக்கக்கூடிய மாநில இளைஞரணி தலைவர் திரு பார்த்திபன்ஜி அவர்களை, வேலூரிலிருந்து வருகை தந்துள்ள வேலூர் கோட்ட தலைவர் திரு சத்யவனன்ஜி அவர்களே, குமுதவல்லிஜி அவர்களே, விஜயா அவர்களே, திலகவதி அவர்களே, சதீஷ்குமார் அவர்களே, லலிதா அவர்களே, நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நான் ஒரு வழக்கறிஞருங்க, திருப்பூரை சார்ந்தவன். எனக்கு மாதம் ஒரு 5 லட்சம் ரூபா வருமானம் வரும். நம்முடைய சென்னை மண்டல தலைவர் ரஞ்சித் அவர்கள் ஒரு financier, Mister India in employee in the Indian railway. அவருக்கு ஒரு மாதம் 1 லட்சம் ரூபா வருமானம் வரும். நம்மளுடைய மானிய செயலாளர் அவர்கள் அன்பழகன் வழக்கறிஞர் பிளஸ் பிஸ்னஸ் மேன், அவருக்கு ஒரு வருமானம் வரும். ஆக ஒவ்வொருவருக்குமே ஒவ்வொரு துறையிலிருந்து மாதம் வருமானம் வந்து கொண்டிருக்கும் பட்சத்திலும் சம்பந்தமே இல்லாத இந்த சென்னையிலே உங்கள் முன்னாடி தோன்றி இந்து மதத்தை பற்றி பேச வேண்டிய காரணம் என்னவென்றால், அதை அனைவரும் தயவு சொல்லி புரிந்து கொள்ள வேண்டும். நாளைக்கு இறந்த பிறகு ஈசனிடம் சென்று கணக்கு சொல்ல வேண்டும் என்ற ஒரே ஒரு ஐயத்தில் தான் இந்த சேவையை செய்து கொண்டிருக்கிறோமே தவிர, பணம் கொடுத்து படிப்பை கொடுத்து நல்ல உடலையும் கொடுத்த கோபிநாத்தின் இந்துத்துவாவிற்காகவும் இந்து கோவிலையும் இந்து சமுதாயத்தையும் கேடுகட்ட கயவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்களே, அதை பார்த்து கொண்டு நீ சும்மா இருந்தாயா என்று கேட்டு விடுவார் என்பதற்காகத்தான் வேலை நேரங்களிலும் கூட இந்து தர்மத்தை காப்பதற்காக சென்னை மாநகரத்திலே பேசிக் கொண்டிருக்கிறோம் என்பதை நீங்கள் தயவு செய்து புரிந்து கொள்ள வேண்டும். இது மானாட மயிலாட நிகழ்ச்சியோ பட்டிமன்றமோ கலைஞர்களோ கிடையாது. உரிமை மீட்பு கூட்டம். ஆங்கிலேயர் காலத்திலே நம் முன்னோர்கள் நெஞ்சிலே குண்டடி பட்டாலும் கூட இந்துத்துவா என்ற அமர ஜோதியை எங்கும் செல்லாமல் சிதறாமல் கொண்டு கொண்டு போனார்களே, அதே ஜோதியை நம்மளுடைய தலைமுறையிலே கொண்டு போடக்கூடிய கடமை நமக்கு இல்லையா? காவல்துறையெல்லாம் அஞ்ச வேண்டாம், நாங்கள் கரெக்டாக தான் பேசுவோம். என்னன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த அனுமதி வாங்கியிருக்கிறோம். இல்லாட்டி நாங்கள் பேசுகிற ஸ்டைலே வேற. ஏன்னா மற்றவங்க செஞ்சா கேஸு, நாங்கள் செஞ்சா நியூஸு. ஆக நம்ம அமைப்பின் மீது நம்பிக்கை வைத்து, குறிப்பாக அன்புஜி பாருங்க விறக்கு விறக்குன்னு இருக்கிறாரு, எதையாவது பேசிடுவாங்களோ, இன்ஸ்பெக்டர் நம்மள்ட்ட தான் சொல்லி அனுமதி கொடுத்தாரு, அவர் A1 இவர் A2 அப்படின்னு அவருடைய பயம் அவர் நெஞ்சில இருக்கிறது எனக்கு தெரியும். ஏன்னா நம்மெல்லாம் எப்ப கூட்டம் தொடங்கும்னு நினைப்போம், அன்புஜி மட்டும் எப்ப கூட்டம் முடியும்னு நினைச்சிட்டு இருப்பேன். ஆக இப்படி ஒரு இக்கட்டான சூழ்நிலையிலே ஒரு இந்து உணர்வோடு எங்களுக்கு அனுமதி கொடுத்த காவல்துறைக்கு மீண்டும் ஒரு தடவை நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஒரு சிறிய உதாரணத்தை நாங்கள் சொல்றோம். 1998 பயங்கரவாதிகளால் கோவை மாநகரிலே செல்வராஜ் என்ற காவலர்கள் கொல்லப்பட்ட பொழுது அரசாங்கமும் காவல்துறையும் வருவதற்கு முன்னால் உங்களுக்காக போராடியது இந்த காவி தான் என்பதை நீங்கள் தயவு செய்து புரிந்து கொள்ள வேண்டும். ஆக எங்களுடைய அமைப்பை வளர்ப்பதற்காக தான் வந்திருக்கோமே தவிர, I don't forget இந்த எனி ட்ரபிள், don't worry. ஒரு இஸ்லாமியனிடம் கொண்டு நீங்கள் எங்கள் பேர் என்னன்னு கேட்டா அவர் சொல்வார் அக்பர் என்று. உன்னுடைய தந்தை பேர் என்ன என்று கேட்டால் சொல்லுவார், ஆனால் தாத்தா பேர் என்று கேட்டால் சொல்லுவார், அதற்கு மேல் அவருக்கு தெரியாது. ஒரு கிறிஸ்தவனை கொண்டு போய் கேட்டால் அவர் சொல்வார் ஜோசப், அகஸ்டின், 4 தலைமுறைக்கு மேல் தெரியாது. ஆனால் இந்து சொல்லுவான் எத்தனை தலைமுறை என்றால் என்னுடைய பாட்டன் பேரு சிவன் முருகன் என்று சொல்லுவார். ஆக கல் தோன்றா மண் தோன்றா காலத்திற்கு முன் தோன்றா கொண்ட மூத்த குடியா நாங்க. எங்களை யாரும் அழிக்க இயலாது. உலகம் இருக்கும் வரை இந்தியா இருக்கும், இந்தியா இருக்கிற வரை இந்துக்கள் இருப்பார். எந்த நாயும் ஒன்றும் செய்ய முடியாது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா இஸ்லாமியர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு 140 நாடு இருக்கு, கிறிஸ்தவர்களுக்கு ஒரு 60 நாடு இருக்கு. இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு ஜனநாயக நாடு இந்துக்களுக்கு என்னன்னா அது இந்தியா தான். அதையும் காரி துப்பிட்டு எங்கடா போய் பொழைக்க போறீங்க? மானக்கட்ட இந்துக்களா எங்க போய் பொழைக்க போற?
அகதியாக செல்லக்கூடிய தகுதி கூட உனக்கு கிடையாது. நம்ம ஜி எல்லாம் பேசுறாங்க, அவர்களை இவர்களை பற்றி எல்லாம் பேசுவதற்கு நமக்கு எந்த உரிமையும் கிடையாது. ஜாதி என்ற புற்றுநோயால் எப்ப நீ பிளவுபட்டிருக்கையோ அப்ப நீ தோற்றுவிட்டாய். உன்னுடைய ஜாதியெல்லாம் உன்னோட வீட்டுல வச்சுக்க, உன்னோட ஜாதியெல்லாம் உன்னோட திருமணத்துல வச்சுக்க. ஆனால் வெளியில் வரும்போது இந்து என்ற உணர்வுடன் வந்தால் மட்டும்தான் உன்னை நீ காப்பாத்திக்க முடியல. காரி துப்பி செருப்புல அடிச்சு ஊரை விட்டு வெளியில அனுப்பிச்சிருவான். மற்ற நாட்டுக்கார அகதியாங்கோட வரமாட்டான். இந்த லட்சணத்தில் நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாய் என்பதை நீ முத புரிஞ்சுக்கணும். ஏதோ நாங்கெல்லாம் வேலை வெட்டி இல்லாம இந்த அமைப்பு நடத்திக்கிட்டு இருக்கிறோம், வேலை வெட்டி இல்லாம நிகழ்ச்சிகள் நடத்தி கொண்டிருக்கிறோம் என்று நினைத்தால் அது தவறு. இந்துத்துவ அழிந்து கொண்டிருக்கின்றன. இந்து பெண்களை வேசி என்று கயவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இந்து கடவுளை அசிங்கம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அரசியல்வாதிகளும் அரசியல் கட்சிகளும் தன்னுடைய வயிறை வளர்ப்பதற்கு இந்து மதத்தையும் இந்து கலாச்சாரத்தையும் கேவலப்படுத்தி கொண்டிருக்கிறார். இதுக்கப்புறம் உனக்கு ரோசம் வரலைன்னா தூக்குல தாண்டா தொங்கணும் நாய்களாங்கிறனா. இதுக்கு மீதும் இந்துக்களுக்கு வீரம் வரவில்லை என்றால், இதுக்கு மீதும் இந்துக்களுக்கு ரோசம் வரவில்லை என்றால், எதிர்காலத்திலே இந்தியா என்ற ஒரு நாடு இந்து என்று இல்லாமல் போய்விடுங்கிற அச்சத்தில் தான் நாங்க இங்க கத்திட்டு இருக்கிறோம். வேற பொழுது போகாம அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு கிடையாது. அந்த காலத்துல பெண்கள் இன்னைக்கு வந்து இந்துக்கள் நல்லா இருக்கிறாங்கன்னா அதுக்கு காரணம் பெண்கள் தான். அவங்க இடக்கூடிய திலகங்கள் காலையில் அதிகாலையில எழுந்து கோலம் போட்டு, இன்னைக்கு எத்தனை பேர் நீ கோயிலுக்கு போற? 20 கிலோமீட்டருக்கு ஒரு மசூதி இருக்குது. ஆனா வெள்ளிக்கிழமை ஞாயிற்று வெள்ளிக்கிழமை ஆனா தொழுகைக்கு போயிடுறான், பாராட்டணும். 15 கிலோமீட்டருக்கு ஒரு தேவாலயம் இருக்குது, ஞாயிற்றுக்கிழமை ஆனா போறான், போராடணும். ஒவ்வொரு முக்கத்திற்கும் விநாயகர் கோயில், அம்மன் கோயில் இருக்கிறதை எத்தனை இந்துக்கள் நீ தினமும் கோயிலுக்கு போறாய் என்று சிந்தித்து பார்த்தால் உன்னை எவன் மதிப்பான்? ஜாதியால நீ வேறுபட்டுற, ஜாதிங்கிற புற்றுநோயால நீ வேறுபாடா இருக்கிற. சில ஜாதி கட்சி தலைவர்கள் அவனோட வயிறை வளர்க்கறதுக்காக உன்னை இந்து மதத்தை வந்து பிரிச்சிடுறான். அந்த மாற்று சமுதாயத்துக்கு என்னதான் வேறுபட்டு இருந்தாலும் அவனுடைய கொள்கைகள் என்றால் ஒரு அணியில் வந்து விடுகிறார்களே. அதனால் அவனுடைய இசை டெல்லி வழி ஒலிக்கிறது, உன்னோட இசை பக்கத்துல அமிஞ்சிக்கரைக்கு கூட போறதில்லை.
ஆக சிந்திக்க வேண்டும் மக்களே. இந்துக்கள் என்பதிலே பெருமைப்படணும். This is not compulsory program. நீங்க மற்ற மதத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஒன்றும் கிடையாது. ஒரு 3 விஷயத்த சொல்றேன். இங்கிலாந்து பிரதமர் சொல்றாரு, நான் இன்னும் இந்துவாக வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்று. தற்போது இங்கிலாந்து பிரதமர் சொல்லுகிறார், நான் இந்துவாக தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். எந்த இங்கிலாந்து என்பது மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தின் ஒரு கிறிஸ்துவ நாடு. அவர் சொல்லுகிறார். பாகிஸ்தானிலே முன்னாள் கிரிக்கெட் வீரர் இம்ரான் கான் வந்து இஸ்லாமிய முறைப்படி திருமணம் செய்யலன்னு சிறை. அவருக்கே அந்த நிலைமை. எதுக்கு சொல்றேன்னா, எந்த நிர்பந்தமும் இல்லாமல் நீ கும்பிட்டா கும்பிடு, நாசமா போ அப்படிங்கிற மதத்தை எங்கேயாவது பார்த்திருக்கிறியா? அதுதான் நம்ம இந்து மதம். ஆக இந்த இந்து மதத்தை நேசிக்க வேண்டும். அதுக்காக தான் நாங்கள் வந்து ஒவ்வொரு ரோடா இன்னைக்கு இந்து முன்னேற்ற கழகம் கிட்டத்தட்ட இது ஒரு 5வது கூட்டம். இந்த மாசத்துல மட்டுமே 2 கூட்டம் இருக்குது. இன்னும் ஒரு 5 கூட்டங்கள் அடுத்த மாசத்துல கொடுத்துட்டு இருக்கிறோம். ஏன்னா வேற வழி இல்லை. நாடு நாசமாகி கொண்டிருக்கிறது, இந்து மதம் தேய்ந்து கொண்டிருக்கிறது, இளைஞர்கள் கஞ்சா, காதல், குடி என்று நாசமாக்கி போய் கொண்டிருக்கிறார்கள். நீ கஞ்சா குடி என்ன வேணாலும் குடி, ஆனா இந்து மதத்தை நேசி. ஆதீனங்கள் சிவனடியார்கள் எல்லாம் நீங்க கொஞ்சம் முன் வரணும். அதாவது கிறிஸ்தவத்துல கிறிஸ்தவ மதம் மாறிடுறான், எல்லாரும் கிறிஸ்தவனா மாறிடுறான்னா கிறிஸ்தவன் வந்து சேவை செய்யறான், உண்மையான கல்வி தரான், மருத்துவமனை தரான், அவனுக்கு வந்து ஃபீஸ் கட்டுறான். ஆதீனங்கள் எல்லாம் நீங்க எல்லாம் பணத்தை வச்சுட்டு எதுவுமே செய்யலைன்னா இந்து மதம் எப்படி வளரும்? இந்த மேடையின் வாயிலாக இந்து முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நான் ஒன்று சொல்றது, நம்ம சாதுக்களுக்கு அனைத்து ஆதீனங்களும் சிவனாடியாரிகளும் ரோட்டில் இறங்கி போராட வேண்டும். அனைவரும் அனைத்து உதவிகளும் செய்ய வேண்டும். தாகம் எடுக்கும் பொழுதுதான் தண்ணீர் அருமை தெரியும். ஆக very critical position for the Tamil Nadu. ஏன்னா ரொம்ப நேரம் குறைவா இருக்குது, ஆரம்பிச்சதே ரொம்ப லேட், அதனால தான் கொஞ்சம் விரைவில் முடிக்க வேண்டிய சுச்சுவேஷன். ஆக இப்படி ஒரு இக்கட்டான சூழ்நிலை தான் நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதாவது ஜாதி கட்சி தலைவர்கள் எல்லாம் அவருடைய அரசியலுக்காக, நான் எப்ப எல்லா கூட்டத்துக்குமே நான் வந்து பேரு சொல்லுவேன். சென்னை போலீஸ் எங்களை நம்பி பர்மிஷன் கொடுத்ததுனால என்னோட அது அன்புக்காக வரப்பே சொல்றாரு, கையை பிடிச்சிட்டு, ஜே பார்த்துங்க ஜே, வீட்டில் வேற சாப்பிட்டு வரேன்னு சொல்லியிருக்கிறேன், ஆனால் ஒன்றும் பேச மாட்டோம் ஐயா. ஏன்னா இவ்வளவு நம்பிக்கை நமக்கு ஒரு காவல்துறை அனுமதி கொடுத்துருக்கிறப்ப நம்ம பேச மாட்டோம்னு சொல்லியிருக்கிறோம். ஆக இந்த கூட்டம் ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, மழை வர மாதிரி இருக்குது. பெண்கள் எல்லாம் 6 மணிலேருந்து உட்கார்ந்து இருக்கிறதுனால எதிர்காலத்திலே இந்து மதத்தையும் இந்து கலாச்சாரத்தையும் இந்து பண்பாட்டையும் காக்கக்கூடிய உரிமை இந்து முன்னேற்ற கழகத்துக்கு மட்டும் கிடையாது, அனைவருக்கும் உண்டு என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறுகிறேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி, பாரத் மாதா